வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நானும் உங்கள் கோட்டை சுந்தர். நான் வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மணி இப்போ காலையில் 7:25. இன்னைக்கு வியாழக்கிழமை டிசம்பர் 11ஆம் தேதி 2025. நம்ம நேற்று சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு வியாழக்கிழமை சரியான கூட்டம். பொது தரிசனம், விரைவு தரிசனம், மூத்த குடிமக்கள் செல்ற வரிசை எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டம். ஸோ சுற்றி உள்ள மாவட்டங்களை தரிசனம் பண்ணணும்னா கண்டிப்பான முறையில் வெயிட் பண்ணி தான் தரிசனம் பண்ணணும். எப்படி பார்த்தாலும் ஈவினிங் ஒரு 4 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா தான் கூட்டம் குறைவாக இருக்கும் கோயிலில். இது போக திருச்செந்தூர் பொறுத்தளவு மழை நிலவரம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக மழை கிடையாது. ஆனால் சரியான பனியாக இருக்குது. எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் வந்து பனியாக இருக்குது. இது போக இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு நல்ல கூட்டமாக தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி தரிசனம் பண்ணுவாங்க. இது போக தேவஸ்தான ரூம்ஸ் வந்து நீங்கள் புக் பண்ணுற டைம் என்ன டைமில் வந்து சைட்டில் வந்து ஓப்பன் ஆகும் சொல்லி நிறைய சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் ஃபாலோவர்ஸ் வந்து அகைன் அண்ட் அகைன் வந்து இன்பாக்ஸ் பண்ணி கேட்குறாங்க. என்ன டைம் பார்த்தா அதிகாலை 12 மணிக்கு ஓப்பன் பண்ணி ஈவினிங் 5 மணிக்கு க்ளோஸ் ஆகும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணி ரூம் புக் பண்ணி தரிசனம் பண்ணுவாங்க திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு. இன்னைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகன் உங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர எனக்கு ஒரு லைக் அப் போட்டுருங்க. ஆல்ரெடி நான் டெய்லி சொல்கிறதா, நான் டெய்லி நான் உணவு கொடுக்குறனால காலையில் 10 to 11 மட்டும் தான் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். 10 to 11 மட்டும் தான் வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருப்பேன். என்ன சந்தேகம்னாலும் காலையில் 10 to 11க்குள்ள கூப்பிடுங்க. ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணாதீங்க. நன்றி, வணக்கம்.